Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசிலிருந்து கொடுக்கக்கூடிய இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறது, ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவங்க, அது போக பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு எப்படி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக பார்ட் த்ரீ வீடியோ, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடியே part one part two video போட்டிருப்போம். ஸோ அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசிலிருந்து கொடுக்கக்கூடியது ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. ஸோ அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் வகை பார்த்தீங்க அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறதா, அதாவது BC, MBC, டிஎன்சி இந்த கம்யூனிட்டியில் வரவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி சத்தியவாணி முத்து அம்மையார் இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, அது போக தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, அந்த செக் பண்ணுறப்போ யார் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா டெய்லரிங் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் சர்டிஃபிகேட்டே அப்ளை பண்ணியிருந்தாலும் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று வைப்பாங்க, டெய்லரிங் சம்மந்தமான ஒரு டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் வீடியோஸ் பார்த்துருப்போம். அது அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் BC அதாவது பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் MBC அண்டு டிஎன்சி டினோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு எப்படி ஏ டு ஜெட் விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. நீங்கள் மொபைலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதில் டிஎன்இஜிஏ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ நான் டைப் பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லிங்காக வரும். ஸோ அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மின்னாளுமை இயக்குநரகம், தமிழ்நாடு மின்னாளுமை முகமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த பேஜில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம், சரிங்களா. ஸோ இந்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய அனைத்து சேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுலேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ இப்போ துறை உள்நுழை, பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். துறை உள்நுழை அப்படின்னா இ சேவை மையம் வச்சிருக்கிறவங்க அவங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் ஒரு நார்மல் சிட்டிசன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதில் விண்ணப்பிக்கலாம், சரிங்களா. பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே உங்களுக்கு user I D and password captcha இருக்கும். அது இருந்தது அப்படின்னா லாகின் கொடுத்துருங்க. சப்போஸ் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த வெப்சைட்டுக்கே வரேன் அப்படின்னா இதில் நியூ யூசர் சைன் அப் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்து நீங்கள் சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இந்த வெப்சைட்டுக்கு வரேன் அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது உங்களோட பெயர், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தாலுக், உங்களோட மொபைல் நம்பர், அடுத்தது உங்களோட மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் நீங்களே செட் பண்ணுற ஒரு லாகின் ஐடி, அதுக்கப்புறம் அதுக்கான கடவுச்சொல் பாஸ்வேர்டு, அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய மறுபடியும் ஒரு பாஸ்வேர்டு. ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு சைன் அப் கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் பேஸ்டு ஓடிபி உங்களுக்கு ஒன்று ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மெயில் ஐடிக்கோ அல்லது உங்கள் மொபைல் நம்பருக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுறோம். ஹோம் பேஜுக்கு வந்ததுமே பயனாளர் உள்நுழை ஆஸ் யூஷுவல் அதே தான். ஸோ நமக்கு user I D and password already நமக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. அடுத்து இந்த கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கிறோம். ஸோ நான் இப்போ ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேப்சா இருந்தால் லாகின் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் user I D password and captcha கொடுத்து நான் சைன்இன் பண்ணிட்டேன். சைன்இன் பண்ணதுமே என்னோட பேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட டேஷ்பாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கும், சர்வீஸ் வைஸ் இருக்கும், நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சர்வீஸ் வைஸ் கொடுக்குறேன். ஸோ நான் இப்போ சர்வீஸ் வைஸ் வந்துட்டேன். இந்த சர்வீஸ் வைஸ் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் பர்த் சர்டிஃபிகேட்டு, டெத் சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பதிவுத்துறை சம்மந்தமானது எல்லாமே இதில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தையல் இயந்திர திட்டத்துக்கு தான் விண்ணப்பிக்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டு திட்டம் இருக்குது. எஸ்டபிள்யூ அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னாவே S W L one zero one application for Sathyavani Muthu Ammaiyar நினைவு free supply of sewing machine அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னா இதில் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும். ஸோ நீங்கள் நீங்கள் அதை பார்த்து விண்ணப்பிச்சுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதுலேயே பிசிஎம் அப்படின்னு டைப் பண்ணதுமே B C M two zero three distribution of sewing machine அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எப்படி விண்ணப்பிக்கிறது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Free supply of sewing machine is being implemented by the department in order to improve the economic condition of the people belongs to the backward classes, most backward classes and denotified communities whose those income levels does not exceed one lakh per annum அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலாக வீக்கராக இருக்கிறவங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பேக்வேர்டு கிளாஸஸ், அதாவது BC அண்டு MBC அதில் வரக்கூடிய யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு டிஎன்சி அப்படின்னு சொல்லுவோம், டினோட்டிஃபைடட் கம்யூனிட்டிஸ். ஸோ இவங்களில் வருட வருமானம் ஒரு லட்சத்துக்கு உள்ளே இருக்கிறவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. BC, MBC அண்ட் டிஎன்சி இவங்க மூணு கே கேட்டகரியில் இருக்கிறவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட வருட வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்துக்கு கம்மியாக இருக்கணும். ஸோ நீங்கள் கம்பல்சரி இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸு, ஸோ அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ வேணும். அடுத்து Aadhaar card, proof of age. Age ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு வைக்க முடியாது. ஏன்னா கவர்மெண்ட்லேருந்தே சொல்லிட்டாங்க ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் வேறு டாக்குமெண்ட் தான் வைக்கணும், ஆதார் கார்டு வைக்க முடியாது. ஸோ உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் இருந்தால் வைக்கலாம். ஸோ மற்ற அதாவது பேன் கார்டு எதுனாலும் வைக்கலாம். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட் வைக்கணும். ஏன்னா ஒரு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் உங்கள் ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில், அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அடுத்து டெசர்டட் உமன் அந்த மாதிரி இருந்தால், அடுத்து டிஷ்யூட் விடோ, மூணு கேட்டகரியில் இருந்தால், அதாவது நீங்கள் வந்து ஒரு விதவியாக இருக்கீங்களோ, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கன்னா இந்த மாதிரி முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க, B C, M B C and D N C. So அதனால் அது இந்த சர்டிஃபிகேட்டும் வேணும். அடுத்ததாக proof for knowing tailoring, tailoring certificate compulsory வேணும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்ச சார்ஜ் அறுபது ரூபா வாங்குவாங்க. சரிங்களா? ஸோ ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். நான் ப்ரொசீட் கொடுத்தேன். ஸோ நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். So B C M two zero three distribution of sewing machine அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கம்பல்சரி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த இசேவை இதில் அப்ளை பண்ணுற ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்குமே can number அப்படிங்கிறது முக்கியமானது. கேன் அப்படிங்கிறது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணுவீங்க. அப்போ அப்ளை பண்ணுறப்போ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் இந்த can register பண்ணுறதும். ஸோ சப்போஸ் can register பண்ணுறது தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கான வீடியோவும் தனியாக போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் மற்றும் மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ can number எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது எனக்கு வந்து can number தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ என்னோடய கேன் நம்பரை வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த கேன்லேருந்து எல்லா டீட்டெயிலுமே ஃபெஜ் ஆகி எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இப்போ எனக்கு can number இருக்குது. சப்போஸ் can number இல்லை மறந்துருச்சு அப்படின்னா கூட ஈஸியாக உங்களோட பெயர் and mobile number, date of birth வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஃபாதர் நேம் அல்லது இமெயில் ஐடி வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ என் மொபைல் நம்பர் வச்சு சர்ச் பண்ணுறேன். ஸோ என் மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன். இப்போ சர்ச் அப்படின்னு இருக்குது, சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மொபைல் நம்பரில் என்னென்னலாம் யார் யாருக்கெல்லாம் நான் can register பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்துடும். இந்த மொபைல் நம்பர் வச்சுட்டு நான் மூணு பேர்த்துக்கு can register பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் யாருக்கு அப்ளை பண்ண போகிறோன்னா அவங்க டீட்டெயில்ஸு இந்த பக்கம் ஒரு புல்லட் சிம்பிள் இருக்கும், அந்த சிம்பிள் கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வரேன். ஸோ அவங்க நேம் அண்டு ஃபாதர் நேம் இது எல்லாமே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கேனில் ஏதாவது டவுட் இருக்குது, நான் வந்து மாற்றி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதையும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், ஓடிபி கொடுத்துருங்க. ஓடிபி கொடுத்ததுமே உங்களோட மொபைல் நம்பருக்கு இப்போ ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். ஸோ இப்போ எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிடுச்சு. அந்த ஓடிபியை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு இருக்கும், நான் கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். கன்ஃபார்ம் கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ட்ராப் டவுன் வரேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் வந்து ப்ரொசீட் எடிட் can details அப்படின்னு இருக்கும். நான் ஆல்ரெடியே சொன்னதான், கேனில் ஏதாவது எடிட் பண்ணுறீங்கன்னா எடிட் கொடுத்துங்க, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், ப்ரொசீட் கொடுத்துங்க. நான் ப்ரொசீட் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் இதுதான் நம்ம can number கொடுத்து உள்ளே வந்தாச்சு. Can number கொடுத்ததுமே ஸோ அப்ளிகண்ட்டோட details, parents details, current address, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்கும், அடுத்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதே மாதிரி ஆண்டு வருமானம் இதெல்லாம் கேட்பாங்க, நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரீசன், என்ன ரீசனுக்காக, அதே மாதிரி கம்யூனிட்டி, என்ன கம்யூனிட்டி எல்லாமே கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து எம்பிசினா எம்பிசி கிளிக் பண்ணிடலாம், அல்லது BC அப்படின்னா BC, பிசியில் டிஎன்சியா அல்லது எம்பிசியில் டிஎன்சியா அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ நீங்கள் அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களோட ஆண்டு வருமானம். ஸோ ஆண்டு வருமானம் கம்பல்சரி கொடுத்தாகணும். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள். ஸோ நம்ம அதையும் கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ ஆண்டு வருமானம் நான் கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது தையல் மிஷின் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னா எஸ்னா எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. நோ அப்படின்னா நோ கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் எஸ் கொடுத்துட்டு பண்ணீங்க அப்படின்னா ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் இல்லாதவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். So do you know tailoring அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு டெய்லரிங் தெரியுமா அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஃப்ர டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனா அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நம்பர், அதாவது ஐடி நம்பர் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு ட்ராப் டவுனில் பாருங்கள், உறுதிமொழி அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டி கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு வருமானம் கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு டெய்லரிங் நாலேஜ் தெரியுமா அப்படிங்கிறது எல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி வீட்டில் யாருமே இந்த மாதிரி தையல் இயந்திரம் இலவசமாக வாங்கலை கவர்மெண்ட்லேருந்து அப்படின்னா அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கும், நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டேன். சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே சப்மிட் பண்ணியாச்சு. இந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்ளிகேஷனோட ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு, ஸோ அதுக்கப்புறம் ப்ரூஃபு ப்ரூஃப் கம்பல்சரி ஏஜ் ப்ரூஃப்க்கு வேணும். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் முன்னுரிமை சான்று, உங்கள்கிட்ட முன்னுரிமை சான்று பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருக்கீங்க அல்லது டெசர்டட் உமனாக இருக்கீங்க, டிஸ்டியூட் விடோவாக இருக்கீங்க அப்படின்னா இந்த முன்னுரிமையை நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஏன்னா கம்பல்சரி நம்ம BC, MBC and DNC இவங்க மூணு கேட்டகரிக்கு மட்டும்தான் இந்த இலவச தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணில் நீங்கள் என்ன கேட்டகரி அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு கம்யூனிட்டியோ அதுக்கு நீங்கள் வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா proof of knowing tailoring, tailoring certificate compulsory வேணும். ஸோ டெய்லரிங் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா நீங்கள் அதையே அட்டாச் பண்ணணும், கம்பல்சரி அட்டாச் பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இது எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதில் பாருங்கள், இன்கம் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். Age limit, Aadhaar card, proof of knowing tailoring knowledge இது எல்லாமே இருக்கும். ஸோ நான் இப்போ நம்மளதுலேருந்து அதாவது ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கேன் பண்ணி வச்சதை நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஆட் அப்படின்னு இருக்கும். நான் ஆடு ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறேன். ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இருக்கக்கூடிய ஒரு ஆறு டாக்குமெண்ட், அதாவது photo, Aadhaar card, proof for age, income certificate, அதுக்கப்புறம் முன்னுரிமை ஏதாவது இருக்குன்னா அந்த முன்னுரிமை, அதுக்கப்புறம் community certificate, proof for knowing tailoring certificate. So இது எல்லாமே கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். நம்ம மேக் பேமெண்ட் கொடுத்துட்றேன்.
ஸோ இப்போ பாருங்கள், அந்த பேமெண்ட் பேஜுக்கு வந்தாச்சு. நம்ம அறுபது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இ சர்வீஸ் சென்டர் சார்ஜ் அறுபது ரூபா. ஸோ இப்போ கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். நான் கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துட்றேன். நான் கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துக்கிறேன். கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெட் பேங்கிங்கோ அல்லது கிரெடிட் கார்டோ யூபிஐ மூலமாகவோ டெபிட் கார்டோ ஸோ எந்த ஃபெசிலிட்டியில் நீங்கள் பே பண்ணுறனாலுமே பண்ணிக்கலாம். நான் இப்போ கார்டு மூலமாக பே பண்ணிட்டேன். கார்டு மூலமாக பே பண்ணிட்டு அடுத்து பிரிண்ட் ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும். பிரிண்ட் ரெசிப்ட் கொடுத்துருங்க. பிரிண்ட் ரெசிப்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெசிப்டை எடுத்தாச்சு. ரெசிப்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி B C, M B C and D N C இந்த மூணு கேட்டகரியில் இருக்கிறவங்க இலவச தையல் மிஷினுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கு. நிறைய உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு பிரகாஷ். பாய், டேக்கர்.